வரிசையாக பாருங்கள், நம்ம இந்த 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு கடைசி ராசி மீன ராசி உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மீன ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்கள், குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், அதே மாதிரி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. அப்போ ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஜோதிடத்தில், அதாவது ஒரு மீன ராசி ஃப்ரெண்டு இருக்காரு அப்படின்னா அவர் எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருப்பார். அது economically, at the same time வந்து பார்த்திங்கன்னா மாரலி, ஃபிசிக்கலி எல்லா விதத்துலையும் நல்ல சப்போர்ட்டிவாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு நிறைய நேரத்தில் யோசிப்பாங்க. ஒரு மீனராசி பையனை லவ் பண்ணால் அந்த லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கூட, இன்றைய நாள் என்னோட லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு, வாழ்க்கையில் என்னென்னலாம் சந்தோஷம் இருக்குது அத்தனையும் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோனை அந்த பொண்ணுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்படி நிறைய குவாலிட்டிஸ் மீனராசிக்கிட்ட இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் வந்து பாருங்க ஜென்ம சனியா உட்கார்றார். அதாவது சுயஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றார். ஜென்ம சனியா உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசு பித்து பிடிக்கும், கிறுக்கு பிடிக்கும். பித்து பிடிக்கும்னா பைத்தியம் ஆயிடுவாங்க அப்படின்றது கிடையாது. அதான் கிறுக்கு பிடிக்கும், தப்பு தப்பா முடிவு எடுப்போம். நம்மளுக்கு வந்து பாருங்க ரொம்ப சப்போர்ட்டிங்காக ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவங்களெல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பகச்சிப்போம். இந்த ஜென்ம சனி முடியறதுக்குள்ளேயே அவங்கள பகச்சிப்போம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு ரொம்ப தள்ளி வச்சுடுவோம். ஓகேங்களா? அவங்கள விட்டு ரொம்ப தள்ளி வைக்கிறதே நம்ம கெட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும், நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அது நம்மளுக்கு புரியவே புரியாது. அதே மாதிரி நம்ம மந்தம், மனதளவில் மந்தம், உடல் அளவில் மந்த நிலை அப்படின்றது மேலும் ஓடி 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 உழைக்கக்கூடியவங்க தான் மீனராசி. புரியுதுங்களா? பட் அப்படிப்பட்ட, ஏன்னா எல்லா கம்ஃபர்ட் ஜோனும் வேணும் எனக்கு. எனக்கு வந்து உலகத்தில் இருக்க அத்தனை போகங்களும் வேணும், யோகங்களும் வேணும், செல்வாக்கும் வேணும். இதெல்லாம் ஆசைப்படுறவங்க நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க சுக்கிரன் உச்சமடையும் இல்லைங்களா? அதனால அந்த அந்த எல்லா ஆசைகளும் இருக்கும். பட் பியாண்ட் that இப்போ என்ன வரும்னா ஸ்லக்கிஷ்னஸ், ஒரு மந்த நிலை, மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ஒரு மந்த நிலை அப்படின்றது மேலோங்கும். வேலை செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல அந்த வியாபாரத்தில் முடக்கம் அப்படின்றது உங்கள் மந்த நிலை தான் ஏற்படுத்தும். ஸோ அதை மாற்றிக்கினீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சனியனோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. இவ்வளோ நாள் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து வந்து உங்களோட பிரதர் வந்து உங்களுக்கு எனிமையாக மாறுவாங்க. புதுசு புதுசாக எதிரிகள் வருவாங்க, மறைமுக எதிரிகள், தெரிஞ்ச எதிரி, தெரியாத எதிரி, நம்ம என்ன பண்ணோன்னே தெரிலப்பா, திடீர்னு நம்மள ஆவாம போயிடுச்சேப்பா அப்படின்னு நம்ம பேசுறது கேள்விப்படுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து ஜென்ம சனி, இவர் வந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறார். சனியினோட பார்வை ஏழாம் பாவத்தை பார்க்குறார். அப்போ வந்து பாருங்க, நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மனமுட்டங்கள், மனசஞ்சலங்கள், மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாமல் போகிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகும், பிரியறதுக்கு, தனியாக பிரிஞ்சு இருக்கிறதுக்கு. ஜாதக ரீதியாக சனி சரியில்லை அப்படின்னா டிவோர்ஸ் வரைக்கும், அதாவது அவர் வந்து பாப்பரோட கன்ஜங்ஷனாக இருக்கார், அவரோட ஃபேவராக இல்லை அவர் அப்படின்னா சனி தசை சனி புத்தி நடக்குது அப்படின்னாலும் அது டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஃப்ராங்காக சொல்லணும், இது எல்லா மீனராசி அன்பர்களுக்கும் கிடையாது. இண்டிவிஜுவல் ஜாதகத்தையும் பார்க்கணும், புரியுதுங்களா? ஆக மொத்தம் பெரும்பாலும் எல்லா மீனராசி அன்பர்களுக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், ஒரு என்ன சொல்கிறது, தப்பாக புரிஞ்சுக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்யோன்யமின்மை, பிரச்சனைகள், மனமுட்டங்கள், விரிசல்கள் அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அதுக்கடுத்து சனி பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, 9ஆம் பாவம். 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால நம்ம ஓடி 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 உழைச்சோமானா அந்த ஓடி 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 1000 ரூபாய்க்கு உழைச்சோன்னா 500 ரூபாய் தான் சம்பாதிப்போம். அப்போ 1000 ரூபாய் வேணும்னா ஓடி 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 2000 ரூபாய்க்கு உழைக்கணும். அப்போ 1000 ரூபாய் சம்பாதிப்பீங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த உழைப்பெல்லாம் என்னங்க வீணாக போயிடுமா? வீணாக போகாது. நம்மளுக்கு ஒரு படிப்பினையாக நம்மளுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுக்கு கொடுக்கும், வீணாக போகிறது இல்லை. அது எக்ஸ்பீரியன்ஸாக நம்மளுக்கு இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஒரு விஷயம் செய்யணும்னா அதுக்கான காசு வந்தால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? இப்போ ஒரு சிலர் கேட்கவே கேட்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் வச்சு போய் 1 கிலோ புளி வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி தான் கஷ்டமாக இருக்கும். பட் பியாண்ட் that அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை ஏற்படுத்தும். நம்மளோட எந்த வேலையில் நம்ம ஓடி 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 உழைக்கிறோமோ அந்த வேலை முன்னேற்றத்துக்கு பிற்காலத்தில் இந்த ஒரு முயற்சி, உங்களோட உழைப்பு, உங்களோட ஒரு அனுபவம் அப்படின்றது பெரிய வித்தாக இருக்கும். பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு. சரிங்களா? ஸோ கவலைப்பட வேண்டாம். இதை நம்ம வருத்தப்படுறது யோசிக்கிறது ஒன்றும் இல்லை. நம்ம ஓடணும், உழைக்கணும், ஓடி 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 உழைக்கணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உட்காந்துடக்கூடாது. சரி, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவானானா இருக்கட்டும், ராகுவானா இருக்கட்டும், எந்த இடத்துல உட்காடுறாங்களோ அந்த இடத்த வந்து ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதை. அந்த இடத்துல இருக்க கிரகத்தை டம்மி பண்ணிட்டு இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆவாங்க. புரியுதுங்களா? இப்போ ராகு கேது, ராகு அண்ட் கேது வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவம் 6ஆம் பாவம். அதாவது ராகு வந்து 12th place, ஓகேங்களா? கேது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் பாவம் சிம்மம். இந்த ராகு கேது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும், ஓகேங்களா? ராகு 12ஆம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. கேது 6ஆம் பாவம் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஓவர் கம் ஆகிடும். சனி தான் ஒரு பெரிய மேஜர் காம்ப்ளிகேஷனை க்ரியேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு இப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா எது ரொம்ப சப்போர்ட்டிங்கான பிளானட், உங்களுக்கு நிறைய நல்லது செய்யறதுக்கு யார் காத்துட்ருக்கா அப்படின்னா குரு பகவான் தான். ஏன்னா 3ஆம் பாவத்துலேருந்து 4ஆம் பாவத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறாரு. சுக தாயார் ஸ்தானம் ஷிஃப்ட் ஆகிறதுனால நல்ல கம்ஃபர்ட் ஜோனை குரு பகவான் தான் ஏற்படுத்தி கொடுப்பார். சனியினோட காம்ப்ளிகேஷன்ஸையும் மீறி ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா அது குருனால நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி குருனோட பார்வை ராகுல விழுது, ஓகேங்களா? 12th place Rahu, குருனோட பார்வை விழுது. அதனால தான் இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன், ஓகேங்களா? இல்லைன்னா நிறைய விரயங்கள், நிறைய வந்து பார்த்திங்கன்னா செலவு, தேவையில்லாமல் கடன் வாங்கி செலவு பண்ணுறது இதெல்லாம் வரும். குருனோட பார்வை விழுறதுனால அது ஓவர் கம் ஆகிடும். பொதுவாக குருவை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, குரு நிற்கிற இடத்த விட உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ராகுவை பார்க்குறாரு. ஸோ ராகு வந்து பசிஃபை ஆவார், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட மென்டார் நல்லா யோசித்து முடிவெடுக்கிற நிலைமையில நீங்கள் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட மென்டார், உங்களோட வெல் விஷர்ஸு, அந்த உங்களோட வெல் விஷர் யாராக வேணா இருக்கலாம். உங்கள் அப்பாவாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உள்ள ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் நெய்பர்ஸாக இருக்கலாம். அவங்கள வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அவங்கள வந்து 4 முறை நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அவங்களையும் கேளுங்க. ஒருத்தருக்கு பதில் 2-3 பேராக கூட கேட்டுட்டு எது வந்து மெஜாரிட்டியாக உங்களுக்கு கருத்து வருதோ, மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது இல்லைங்களா? ஸோ மெஜாரிட்டியாக யார் எது நல்லதுன்றாங்களோ அதை பண்ணிட்டு போயிடுங்க, பிரச்சனை கம்மி. புரியுதுங்களா? அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்பை வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுங்க. டிரான்ஸ்பரன்சி வச்சுக்கோங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய விஷயம் நல்லது நடக்கும். பொதுவாகவே குருனோட ராசி அப்படிங்கிறதுனால அந்த பேர் பண்ணுறது, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம்ப்பா அப்படின்றது உண்டு. தனுசுக்கும் உண்டு, மீனத்துக்கும் உண்டு. ஸோ பியர் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டியை நீங்கள் வச்சுக்கோங்க. குரு இப்போ சப்போர்ட்டிங் பிளானட்டாக தான் இருக்கார். டென்ஷன் இல்லாமல், அப்செட் ஆகாமல், கான்ஃபிடெண்ட்டாக, அமைதியாக, நிதானமாக எது ஒன்றுத்தையும் யோசித்து 10 முறை யோசித்து நம்மளோட மென்டாஸ்னோட அறிவுரை பிரகாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா பெருசாக பாதகம் இல்லைங்க, ஓடிடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? 2025 அமைதியாகவே ஓடிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்தில் பரிகாரம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கேது, 6ஆம் பாவத்துக்கு கேது. இந்த கேதுவை எப்படி பசிஃபை பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே கேதுவை பசிஃபை பண்ணுறது அப்படின்னாங்க, நம்ம டாக்ஸ், ரோட்டில் டாக்ஸ் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, நாய், தெரு நாய்கள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? அந்த தெரு நாய்களுக்கு உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை போடுங்க. இப்போ நிறைய பேர் ஒரு சோஷியல் என்னோட வீடியோவில் பார்த்து, சோஷியல் மீடியாவில் என்னோட வீடியோ கீழே ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தாங்க, மேடம் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் தெருநாய்களை அடிக்கிறாங்க, சுடு தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க, வீட்டு வாசப்படியில் வந்து படுத்துச்சுன்னா காலை உடச்சிடுறாங்க. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதெல்லாம் பெருத்த பாவம், கேது வச்சு செய்வான். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அது தூங்கட்டும்னு விட்டுடுங்க. கோலம் போடலன்னா பரவாயில்ல, அது தூங்கட்டும். ஒரு ஆன்மா அங்கே ரெஸ்ட் எடுக்குது அப்படின்னா எடுக்கட்டும். ஓகேங்களா? அதை கலீஜ் பண்ணுதுங்க, கழுவி விடுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க அந்த டாக்ஸ் வந்து படுக்குதுன்னா படுக்கட்டும். இது ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். அதே மாதிரி சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுற டாக்ஸ்க்கு உங்களால் முடிஞ்சது என்ன சாப்பாடோ அது கொடுங்க. எச்சி சாப்பாடு போடாதீங்க, அது கேதுவை பசிஃபை பண்ணாது, பிரீத்தி பண்ணாது. நல்ல சாப்பாடு போடுங்க. இல்லைன்னா வந்து பிஸ்கெட் வாங்கி போடுங்க. அதே மாதிரி ஓடுற தண்ணியில் மஞ்சள் கலர் பூ வாங்கி விடுங்க, அதுவும் கேதுவை பசிஃபை பண்ணும். இல்லைன்னா வீட்டில் நாய் வளர்க்குறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. வீட்டில் நாய் நல்லா பாசமாக வளங்க. வீட்டில் நாய் வளர்க்குறேன்னு கோல் எடுத்து அந்த நாயை சாத்து சாத்துன்னு சாத்துறது செய்யக்கூடாது. புரியுதுங்களா? இது நெக்ஸ்ட்டு சனி பகவானை பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி ஜென்ம சனி 7.5 வருஷம் தொடர போகிறாரு, அவரை பசிஃபை பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு முறை நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல் தானம் அப்படின்னா எங்கேயோ ரொம்ப ஏழ்மையில் இருக்கவங்க அவங்களுக்கு ஒரு கொடை தானம் பண்ணுறது. இப்போ இது அடுத்து மார்கழி மாதம் வரப்போகுது, திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நிறைய வந்து பார்த்திங்கன்னா சுவாமியாருங்க படுத்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, சிவனடியார்கள் நிறைய படுத்திருப்பாங்க. இப்போ இதில் நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களாம் சிவனடியார் தானாங்க? இல்லைங்க, அவங்க சிவனடியாரா சிவனடியாரா இல்லையா அதை பற்றி கவலை இல்லை. ஈசனை நம்பி அந்த ஸ்தலத்தில் வந்து திருவண்ணாமலை மண்ணை மிதிச்சிட்டாங்க. அப்போ நம்ம அவங்கள சிவனடியாராக தான் பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு கம்பளி வாங்கி கொடுக்கறது, ஒரு ஸ்வெட்ரு வாங்கி கொடுக்கறது, வெயிலில் வந்து ஒரு தண்ணி குடம் வச்சு இந்த நீர் தானம் செய்யறது, நிழல் தானம் கொடை கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சனியை பசிஃபை பண்ணும். சனியினோட ஒரு கிடுக்குப்பிடியிலேருந்து நம்மளால் மீள முடியும். அதே மாதிரி செய்கிற வேலை, எந்த வேலை செஞ்சாலும் நேர்மையாக செய்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை பாதி கம்மி. இதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக ரீதியாக பாருங்கள். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா என்ன கடவுளை கும்பிடணும் அப்படின்றது தெரியும், அது பிரகாரம் பண்ணலாம். இல்லைங்க ஜாதகம்லாம் பார்க்க முடியாது அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹனுமன் வழிபாடு இல்லை சிவ வழிபாடு. அம்மா வீட்டில் இருக்காங்கன்னா அம்மாவை எக்காரணத்தை கொண்டும் வதைக்கக்கூடாது. சனி பகவானுக்கு யார் அம்மா வதைச்சாலும் பிடிக்காது. அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குரோதித்தாவார், குரோதித்தாயி நிறைய கெடுபலன்களை கொடுப்பாரு. ஸோ அம்மா நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அம்மா மனசு கஷ்டப்பட வேண்டாம். சாப்பிட்டியாம்மா, தூங்குனியாம்மா, தண்ணி குடிமா அப்படின்னு 4 வார்த்தை கேளுங்க, புரியுதுங்களா? அது சனியினோட மனசை பிரீத்தியாகும். அதுக்கும் மேலே சிவ வழிபாடு, ஹனுமன் வழிபாடு இது பண்ணீங்க அப்படின்னாலே 2025 சுமூகமாக முடியும். வாழ்த்துக்கள்.